அவருக்கு நானும் தீராவும் வில்லனா நடிச்சிருக்கோம் இந்த படத்துல இதெல்லாம் மறைச்சு வச்சிருக்கோம் படம் பார்த்தா ஷாக் ஆயிடுவீங்க சக்தி சார் சொன்னாங்க அவர் நேஷனல் அவார்ட் நடிப்புக்கு வாங்கணும்னு இதை நான் சொல்லிட்டே இருக்கேன் இந்த படம் கண்டிப்பா அவர் நேஷனல் அவார்ட் வாங்குவார் போகும்போது கூட்டு போங்க சார் கழட்டி விட்டு இவன் நான் வண்டி கூட்டு போவாதீங்க ஸ்பாட்டுக்கு வந்துட்டாருன்னா பயங்கர கேலப்பா இருக்கும் அவரை ஊர் லேடிஸ் எல்லாமே அவர்கிட்ட பேச போய்ட்டாங்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது அவர்கிட்ட பேசுறதுக்கு நானும் தினமும் அப்படியே ஓரமா நின்று பார்த்துட்டு இருப்போம் நம்ம கூட வந்து பேசுவாங்களா சார் அப்படின்னு சோ எல்லா பெண்களின் மனம் கவரும் எங்கள் இயக்குனர் இமயம் அவரோட நான் நடிச்சது அந்த நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணது நான் பொக்கிஷமா வச்சுப்பேன் ஏன்னா இப்ப கூட காரில் திருச்சியிலிருந்து வரும்போது அவரோட ஆல்பம் தான் கேட்டுட்டு இருந்தேன் முதல் மரியாதையை கேட்டுட்டு இருந்தேன் அவளை கத்துக்க வேண்டியது இருக்கு அவரும் ராஜா சாரும் பண்ணது அதை தாண்டி சினிமாவில் ஒரு ஆல்பமோ படமோ எவனுமே பண்ணல பண்ணவும் முடியாது தமிழ் சினிமா மியூசிக் ஒரு கம்போசரா வரணும்னா பாரதராஜா இளையராஜாவோட காம்பினேஷன் ஆல்பம தாண்டி இன்னும் யாரும் பண்ணலை பண்ண மாட்டாங்க இது வந்து ரெஃபரன்ஸ் ஸ்டைல்னா சிகப்பு ரோஜாக்கள் டிக் டிக் நேட்டிவெட்டினா முதல் மரியாதை பதினாறு வயதுல என்ன எல்லா ஜானரையும் பண்ணிட்டாங்க இவங்க பண்ணாத ஜானரே இல்ல சோ ஒரு வாட்டி நான் சார் இந்த சுச்சுவேஷன் எப்படி சார் வாங்க நீங்க சார் இந்த எப்படி சார் சார் இதுக்கு இது ரெஃபரன்ஸா சார் சார் இது இந்த பாட்டுல இருந்து இன்ஸ்பைர் பண்ணீங்களா சார் நான் கேட்டே இருப்பேன் ஆனா அவர் வந்து அவ்வளவு பொறுமையா சொல்லுவார் அழகா சொல்வார் இதை நான் எப்படி வாங்கினேன் இது எப்படி வாங்கினேன் அவர் வந்து அவருக்கு வந்து மறைச்சு எதுவுமே கிடையாது இது வெரி ஓப்பன் என்ைக்ளோபீடியா ஈஸ்னரி தமிழ் சினிமா உடைய அவரும் ராஜா சரும் எக்ஸ்ட்ரா ரோல் பண்ணிருக்காங்க சார் அது எல்லாமே இதுக்கப்புறம் ரிவீல் ஆகும் பி வி சங்கர் வந்து ஒரு பெரிய உழைப்பாளி எவ்வளவு பெரிய உழைப்பாளினா அவன் ஹெல்த் டிட்டோரியேட் பண்ணிட்டு வேலை செய்வான் நான் ஒரு வாட்டி அவன் ஸ்கெட் முடிச்சிட்டு வரும்போது

இவானா நாட்சியா இருக்க அப்புறம் இப்பதான் வேலை செய்யறோம் அவங்க வந்து கலி நைஸ் ஆர்டிஸ்ட் நல்லா அதாவது இவ்வளவு சின்ன உருவத்துக்குள்ள இவ்வளோ டைனாமிக்ஸ் இருக்குமா அடிக்கிறா வந்து திட்றா பயங்கர பவரா இருக்கிறா ஸோ இவ்வளவு சின்ன உருவத்துல இப்படி ஒரு பவரா அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க ரொம்ப நல்ல ரோல் அவங்களுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க தீனா நல்லா சமைப்பாரு சொல்ற எல்லா படத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவாருன்னு போனை எடுக்க மாட்டான் போனையே எடுக்க மாட்டான் கிங்ஸ்டன்ல வந்து ஷூட்டுக்கு முன்னாடி சொல்ற அண்ணன் நான் கொஞ்சம் ஒரு ஹீரோ ஒரு படம் பண்றேங்க அதனால நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அவ்வளவா சொல்லுவேன் அப்படின்ட்டா டேய் நாளைக்கு ஷூட்ரா எனக்கு நான் என்னடா செய்வேன் நான் வந்து ஹெல்ப் பண்றேங்க உங்க பாத்துக்கலாம் அப்படின்னு கட் பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு சத்தியமங்கலம் வந்து நாங்க ரெண்டு பேரும் ரூம் மேட்ச் தங்கறதுக்கு என்ன இருக்காது ஏதாவது ஃபாரஸ்ட் குவாட்டர்ஸ்ல தங்கிட்டு இருப்போம் யாருக்குமே தங்கறதுக்கு எல்லாம் இடம் இருக்காது என்ன கிடைக்குதோ அவ்வளவுதான் ஹி யூஸ் டு குக் ஃபார் மீ அதுக்கப்புறம் மார்னிங் எல்லாம் ரொம்ப ஃபன்னா இருப்பா நைட் ஏதா கொஞ்சம் இமோஷனல் ஆயிடுவா ஒரு எட்டரை மணிக்கு மேல இமோஷனல் ஆயிடுன்னா ஆனா நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது அவ்வளவு இமோஷனல் ஆயிடுவா சோ இஸ் எ கிரேட் டேலண்ட் ஃபோனு எத்தனை நல்லா இருக்கும் திண்ணா எத்தனை படம் உனக்கு நான் சொல்றது ஆனா இந்த ஒரு படம் தாங்க சேர்ந்து நடிச்சிருக்கோம் நான் ப்ரொடியூஸ் பண்ற படம் எல்லாமே கேட்டேன் ஒரு ஆறு படம் கேட்டேன் கொடுக்க மாட்டேங்கிறான் டேட்டை கொடுங்க சார் அப்புறம் இந்த படம் டெல்லி பாபு சார் அண்ட் சக்தி சார் பேச்சுலர் காம்பினேஷனுக்கு அப்புறமா திருப்பி சேர்றோம் ஆக்சுவலி பேச்சுலருக்கு முன்னாடி ஒத்துக்கிட்ட படம் இது எங்க நாங்க ஆறு வருஷமா இந்த படத்தை பண்ணிட்டே இருக்கோம் பட் சங்கர் மேல எனக்கு பயங்கர நம்பிக்கை இந்த படத்தை விட்டுவே கூடாது சங்கரை விட்டுவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் டெல்லி பாபு சார் ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன் அப்புறம் பார்த்தா அது ஒரு பெரிய ஜெர்னியா மாறிடுச்சு கண்டிப்பா உங்களுடைய பேஷன்ஸ்க்கு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் பிசினஸ் எல்லாமே முடிச்சுட்டீங்க கண்டிப்பா தேட்டரிக்கல் ஷேரும் இந்த படம் நல்லா பண்ணும் நல்ல டேட்டு அன்னைக்கு தனுஷ் சார் சொல்லியிருந்தாரு ஏப்ரல் சூப்பர் டேட் நல்லா இருக்கும் சோ டேட்டும் உங்களுக்கு அழகாக அமைஞ்சிருச்சு சக்தி சார் இருக்காங்க அப்புறம் பி வி சங்கர் அவுட் ஃபார் அண்ட் லைக் டூ தேங்க் ஆல் தி ஆர்டிஸ்ட் ஆல் தி ஒர்க் தேங்க்ஸ் ஆல் த சான் லோகேஷ் எனக்கு அவர் தான் பண்றாரு பேச்சுலர் சிவப்பு மஞ்சள் பச்சை அவர் கூட பண்ண எல்லா படங்களுமே எனக்கு என்னுடைய நம்ம வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் எந்த பாயிண்ட்ல இருந்து அதை வைக்கணுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஸ்டைல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் மாறும் சில பேர் டைனமிக்கா பண்ணுவாங்க சில பேர் வந்து அது இவால்வ் ஆகி பண்ணுவாங்க ஸோ என்னுடைய ஒரு ஒரு வாட்டி என்னை வந்து நல்ல பெர்ஃபாமன்ஸ்னு அவரோட எடிட்டிங்ல வர படங்கள்ல வந்து எனக்கு பத்திரிகைகள் எழுதினாங்க தேங்க்ஸ் சாம் தேங்க்ஸ் டு தி ஆர்ட் டைரக்டர் தேங்க்ஸ் டு தி ரைட்டர்ஸ் ஸோ படத்தை ஏப்ரல் ஃபோர்த் தியேட்டர்ல பாருங்க ரிலீஸ் வந்து இது ஒரு ப்ராஃபிட்டபிள் படமா அமையும் நான் நம்புறேன் தேங்க்யூ